ஃபஸ்ட்டு கேம்ஸில் பாலிடிக்ஸ் இருக்கிற வரைக்குமே நம்ம இந்தியா வந்து முன்னேற, எதுலேயுமே ஒலிம்பிக்ஸ் ஆகட்டும், எக்கனாமிக்கலி ஆகட்டும், எதுலேயுமே வந்து முன்னேற முடியாது.
இந்த ஜாதி மதம் பேதம் எல்லாமே இல்லாமல் இருந்துச்சுன்னா யூனிட்டியாக இருக்கலாம். அதுதான் இருக்குது எல்லா இடத்துலையும். அப்புறம் யூனிட்டி எங்கே போய் தேடுறது நீங்களே கண்டுபிடிச்சி.
உண்மையாலுமே நம்ம இண்டிபெண்ட்டாக இல்லை, நம்ம ஒருத்தருக்கு கீழே அடிமையாக தான் இருக்கோம். Hi bro,
Happy Independence Day.
happy Independence Day bro.
இப்போ எத்தனை இண்டிபெண்டன்ஸ் உங்களுக்கு தெரியுமா?
ஆ எழுபத்தி எட்டாவது இண்டிபெண்டன்ஸ் டே ப்ரோ. வந்து நம்ம சுதந்திரம் பெற்றோம். இன்னையோட வந்து எழுபத்தி எட்டு வருஷம் ஆகுது. சக்ஸஸ்ஃபுல்லாக ரன் பண்ணிருக்கோம். அந்த இண்டிபெண்டன்ஸ் எல்லாம் கொண்டாடிட்டு இருக்கோம். பட் இதில் என்ன அன்சாட்டிஸ்ஃபைட்னா, முதல்ல வந்து இந்தியா அப்படின்னா ரொம்ப கூஸ்பம்ஸாக இருக்கும். இண்டிபெண்டன்ஸ் டே வரப்போகுது, நம்ம கொடியேற்ற போகிறோம், ஸ்கூலுக்கு போக போகிறோம் அப்படின்னு. பட் இப்போ வந்து எல்லாம் டல் ஆகிட்டாங்க. ஏன்னா நடக்கிற சம்பவம்லாம் அப்படி. இப்போ கூட ரீசெண்டாக ஒரு சம்பவம் நடந்துச்சு. நம்மளாம் இங்கே ஜாலியாக இண்டிபெண்டன்ஸ் டே கொண்டாடிட்டு இருக்கிறோம், எல்லாம் பேசிகிட்டு இருக்கிறோம். பட்டு ஹைதராபாத்தில் சம்திங் கொல்கத்தாலேயே எங்கேயோ ஒரு சம்பவம் நடந்துச்சு. அந்த ஹாஸ்பிட்டலில் ஒரு சம்ப சம்பவம் நடந்துச்சு. அதை பார்த்தீங்கன்னா தெரியுமா உங்களுக்கு? ஒரு பொண்ணை வந்து ஒரு ஹாஸ்பிட்டல் ட்ரெயினரை வந்து ரொம்ப கொடூரமாக கொலை பண்ணியிருக்காங்க. அதுக்கு இன்னும் நீ நீதி கிடைக்கல. நம்ம வந்து இண்டிபெண்டன்ஸ் டே இங்கே கொண்டாடிட்டு இருக்கிறோம். பட் அதெல்லாம் நீ அந்த இந்த மாதிரி பிரச்சனைகள்லாம் இல்லை. இப்போ ரீசெண்டாக திருப்பூரில் கூட அந்த மாதிரி ஒரு சின்ன குழந்தைய ஒன்று அந்த மாதிரி பண்ணி கொன்னாங்க, கேங் ரேப் பண்ணி கொன்னாங்க. அந்த மாதிரி இதெல்லாம் நம்ம இல்லை, நம்ம நாட்டில் கிடையாது. அதுலேருந்து நம்ம மீண்டு வந்துட்டோம் அப்படின்னா நம்ம இண்டிபெண்டன்ஸ் டே கொண்டாடலாம். பட் நம்ம நம்ம இப்போ பொறுத்த வரைக்கும் நம்ம ஒரு டெவலப்மெண்ட் இல்லை, எந்த ஒரு இதுலேயுமே நம்ம கரெக்டாக இல்லை, சட்டத்தை ஃபாலோ பண்ணுறது இல்லை அப்படின்றப்போ நம்ம இண்டிபெண்டன்ஸ் டே கொண்டாடுறது நம்மளுக்கு தகுதி இல்லைன்னு தான் நான் சொல்லுவேன்.
எல்லா ஸ்டேட்டும் யூனிட்டியாக இருக்கிறாங்களா? இந்தியா ஃபுல்லாக எல்லா ஸ்டேட்டும் யூனிட்டியாக இருக்கிறாங்க.
இல்லை ப்ரோ, ஃபஸ்ட்டு நம்மளுக்குள்ளே நம்ம இப்போ இப்போ ஒலிம்பிக்ஸ் கூட நடந்துச்சு, நம்ம எழுபத்தி மூணாவது இடம் அதில். அப்போ பார்த்துக்கோங்க நம்ம நல்ல நிலமையில இருக்குன்னு. இப்போ வந்து இப்போ ரீசெண்டாக ஒருத்தர் ஸ்போர்ட்ஸ் பிளேயர் ஒருத்தர் கிரிக்கெட்டில் அவருக்கு வாய்ப்பு கிடைக்கலன்னு சொல்லி சூசைட் பண்ணி இறந்துட்டாரு. டிஎன்பிஎல் வாய்ப்பு கிடைக்கலன்னு. இந்த மாதிரி வாய்ப்பு கிடைக்கலன்னு ஒவ்வொருத்தரும் இறந்துக்கிட்டே இருந்தால் நம்ம எங்கேருந்து ஸ்போர்ட்ஸ் பிளேயர்ஸை நம்ம கண்டுபிடிச்சி எடுக்கிறது சொல்லுங்க பார்க்கலாம். அதே மாதிரி இப்போ நம்ம நம்மளுக்குள்ளேயே பாலிடிக்ஸு, அந்த ஜாதி இந்த ஜாதி நம்ம அடிச்சிட்டோம்னா நம்மளுக்குள்ளேயே ஒற்றுமை இல்லை அப்படின்றப்போ நம்ம வெளியில் போகிறப்ப நம்மளுக்குள்ளே எப்படி ஒற்றுமை இருக்கும், நம்ம எப்படி கோல்டு மெடல் வாங்குவோம்? ஃபஸ்ட்டு நம்ம நம்மளை வந்து நம்ம எல்லாம் ஒன்று ஒற்றுமை அப்படின்னு சொல்லி நினச்சாதான் நம்ம வெளியே போக முடியும். ஃபஸ்ட்டு கேம்ஸில் பாலிடிக்ஸ் இருக்கிற வரைக்குமே நம்ம இந்தியா வந்து முன்னேற எதுலேயுமே ஒலிம்பிக்ஸ் ஆகட்டும், எக்கனாமிக்கலி ஆகட்டும், எதுலேயுமே வந்து முன்னேற முடியாது. அதுவும் இல்லாமல் நம்ம இந்த சம்பவம்லாம் நடந்ததுக்கான மெயின் ரீசன் என்னன்னா, இந்தியாவில் வந்து சட்டங்கள் வந்து சரியில்லை. அதெல்லாம் வந்து ரொம்ப கடுமையாக இருந்தால் தான் இப்போ நீ இந்த மாதிரி ஒரு பொண்ணை பண்ணிட்டியா உனக்கு உடனே தூக்கு தண்டனை இல்லைன்னா கொடுமையான தண்டனை அப்படின்னா அடுத்து ஒருத்தன் பண்ணுறதுக்கு யோசிப்பான் இல்லைங்களா? அந்த மாதிரி சட்டங்கள் கடுமையானால் தான் குற்றங்கள் கம்மியாகும். அது வந்து நம்ம இந்தியாவில் கிடையாது. ஸோ இதெல்லாம் க்யூர் ஆகி நம்ம வெளியே வந்த வந்துட்டோம் அப்படின்ற பட்சத்தில் நம்ம இண்டிபெண்டன்ஸை கொண்டாடலாம். பட்டு இப்போ ஹாப்பி இண்டிபெண்டன்ஸ் டேன்னு சொன்னதுக்கு நம்ம சொல்கிறோம். ஆனால் அங்கே வந்து அங்கே இருக்க பொண்ணுங்கள்லாம் பார்த்தீங்களா எவ்வளோ கஷ்டப்பட்டு இருக்காங்கன்னு. இப்போ நம்ம இண்டிபெண்ட்டாலாம் இல்லை, உண்மையாலுமே நம்ம இண்டிபெண்ட்டாக இல்லை, நம்ம ஒருத்தருக்கு கீழே அடிமையாக தான் இருக்கோம். உண்மையாகவே அப்படி தான். நம்ம வெள்ளைக்காரன்லேருந்து சுதந்திரத்தை வாங்கி அரசியல் அப்படின்ற ஒரு பாலிடிக்ஸ் அப்படின்ற ஒரு இதில் வந்து நம்ம அடிமைப்பட்டு தான் கிடக்கிறோம். ஆனால் நம்மளுக்கு இன்னும் முழுமையாக சுதந்திரம் கிடைக்கல. பெண்கள்லாம் எப்போ சுதந்திரமாக அவங்க இருக்காங்களோ, வெளியில் தனக்கு இது வந்து வெளியில் போனால் ரொம்ப ஃப்ரீயாக இருப்பேன் அப்படின்னு சொல்லி எப்போ பொண்ணுங்களுக்குலாம் தெரியுதோ, பொண்ணுங்க எப்போ சுதந்திரமாக இருக்கிறாங்களோ அப்போ தான் நம்ம நாடு வந்து சுதந்திர இந்தியா அப்படின்னு நான் சொல்லி thank பண்ணிக்கிறேன். Thank you.
Happy Independence Day to all of us.
இப்போ
இப்போ வரையும் இல்லையே. அதான் அந்த கேள்வியெல்லாம் கேட்கவே கூடாது. நம்ம நம்ம வெள்ளைக்காரன்ட்டு நம்ம த நம்ம ஆளுங்கிட்டே மாட்டியாச்சு. அதனால் எனக்கு அந்த ஃப்ரீடம்லாம் எதிர்பார்க்கணும்.
இப்போ இவ்வளோ ஸ்டேட் இருக்கு, இந்தியாலாம் யூனிட்டியா இருக்காங்களே.
ஆ
இப்போ நம்ம இந்த பாட்டு பாடும்போது தான் இந்த நாள் மட்டும் தான் நம்ம யூனிட்டியா ஃபீல் பண்றோம்.
ம்
இப்போ எல்லாம் யூனிட்டியா இருக்காங்களா? இருக்காங்கன்னு நினைக்கிறேன் எல்லா ஸ்டேட்டும்.
இந்த ஜாதி மதம் பேதம் எல்லாமே இல்லாமல் இருந்துச்சுன்னா யூனிட்டியாக இருக்கலாம். அதான் இருக்குது எல்லா இடத்துலையும். அப்புறம் யூனிட்டி எங்கே போய் தேடுறது? நீங்களே கண்டுபிடிச்சிக்கோங்க, அவ்வளோதான்.
Hi bro, happy independence day.
Hi bro, happy Independence Day.
இப்போ எத்தனை வருஷம் ஆகுது சுதந்திரம் வாங்கி? எத்தனை வருடம் ஆகுது?
எழுபத்தெட்டு வருஷம் ஆயிடுச்சு.
இப்போ இதுல இத்தனை வருடத்துல சுதந்திரம் வாங்கின ஃபீல் உங்களுக்கு ஆகுதா? அப்போல்லாம் கஷ்டப்பட்டு வாங்கினாங்க சுதந்திரம்.
ஆமாம்,
இப்போ எல்லாம் சுதந்திரமா இருக்காங்களா மக்கள்லாம்?
அதுதான் நான் பிறக்கறதுக்கு முன்னாடி சுதந்திரம் வாங்கிட்டாங்க. அதை பற்றி நான் ஏன் ஃபீல் பண்ணணும்?
இப்போ எப்படி ஃபீல் பண்றீங்க?
எப்பயும் போல தான், ஒரு ஒரு ஃபீலும் இல்லை, நார்மல் டே.
இப்போ இந்தியா ஃபுல்லா நிறைய ஸ்டேட் இருக்கு. இப்போ எல்லா ஸ்டேட்டும் யூனிட்டியா இருக்காங்களா?
ம் ஆ ஆ
எல்லா ஸ்டேட்டும் யூனிட்டியா இருக்காங்களா?
கேள்வி இல்லை இல்லை, கேள்வி கேட்குறீங்க, உங்களுக்கே தெரியும்ல
ஒற்றுமையாக இருக்காங்களா?
இல்ல இல்ல ஆனா உங்க பாயிண்ட் ஆஃப் சொல்லுங்க.
யூனிட்டியாக இருக்காங்களா இல்லையான்னு. ஒவ்வொருத்தவங்களுக்கும் ஒவ்வொரு மாதிரி. இந்த ச ஜாதி சண்டை, மத சண்டை அது இல்லாமல் இருந்தால் கொஞ்சம் நல்லாவே இருக்கும்.
சும்மா Happy Independence Day.
Happy independence day. இது எத்தனாவது வருடம்?
I think seventy eight bro.
இப்போ இத்தனை வருடம் ஆயிருக்கு வருடம் சுதந்திரமாகி.
Okay.
நீங்க சுதந்திரமா இருக்கீங்களா? நாடு எப்படி போயிட்டு இருக்கு?
இல்லை, இப்போ இண்டிபெண்டன்ஸ் டே ஏன் கொடுத்தாங்க கேட்குறீங்களா? கொடுத்தது ஓகேவான்னு கேட்குறீங்க அதானே? இந்த மாதிரி டிஷர்ட் போடுறது, இந்த மாதிரி செயின் போடுறது, நீங்கள் வெளியில் சுதந்திரமாக சுற்றுறதுக்கு காரணமே இந்த டே தான். ஒரு செவன்ட்டி எயிட் இயர்ஸ்க்கு பிஃபோர் வந்து நமக்கு கிடைச்ச லக்கு தான். இல்லை அவங்க கையிலேயே பிரிட்டிஷ் கையிலேயே இருந்ததுன்னா நீங்கள்லாம் இப்படி தான் இருந்திருக்கணும். அம்மா சாமி. ஸோ அந்த வகையில் பார்க்கும்போது நான் இப்போ ஹாப்பியாக உட்காந்துட்ருக்கேன், ஃப்ரீடமாக உட்காந்துட்ருக்கேன். என்னை எவனும் கேள்வி கேட்கலைங்க. ஸோ இதுவே எனக்கு ஒரு ஃப்ரீடம் தான். ஸோ இதுக்காக நான் பெருமைப்படுறேன்.
இண்டிபெண்டன்ஸ் டே பார்த்தீங்கன்னா இந்தியா ஃபுல்லா இப்போ நம்ம எல்லா ஸ்டேட்டும் வந்து யூனிட்டியா இருக்காங்களா?
இல்லை, நீங்களே பார்க்குறீங்க, எல்லா பக்கமும் போர் தான். அமெரிக்கா ஆகட்டும், இப்போ ரஷ்யா ஆகட்டும், எல்லா பக்கமும் ஒரே போர் தான். யூனிட்டி அந்த மாதிரிலாம் ஒன்றும் இல்லை. இந்தியாவுக்குள்ளேயே ஒன்றும் ஒன்றும் பெருசாக இல்லை. அந்த சுதந்திரம் வாங்கி கொடுத்த அவங்களே பார்த்தீங்கன்னா அவங்களோட தலைவர்களே ஜாதி ஜாதி வச்சு பேசி அது ஒரு தலைவராக மாற்றிட்டாங்க. இவர் வந்து இந்த ஜாதிக்காக போராடினாரு, ஆனால் அவர் உண்மையாலுமே வந்து இதுதான் போராடினாரு. பட் வந்து ஜாதி பேரை வச்சு எங்கள் தலைவர் சொல்லிட்டு அந்த மாதிரி போயிடுச்சு. ஸோ வாங்கி கொடுத்தே வேஸ்ட்டான்ற மாதிரி இப்போது ஃபீல் ஆகுது.
இப்போ வந்து மொழிகள்ல பிரிவினை இருக்கா? நதிகளை பிரிவினை இருக்கா?
மொழிகளில் வந்துட்டு பிரிவினை இருக்கான்னு கேட்டிங்கன்னா ஆமாம் இருக்குது. நம்ம தமிழ் மொழி தமிழர்கள். இதே நம்ம பக்கத்தில் ஆந்திரா போனால் ஆந்திரா, அவங்க ஆந்திரா பேசுவாங்க, நம்மள வேறு மாதிரி பார்ப்பாங்க. அவங்க இங்கே வந்து வந்தால் நாம் அவங்கள வேறு மாதிரி பார்ப்போம், வேறு லாங்குவேஜ் பேசுகிறான். ஸோ அது பிரிவினை தானே. அதுக்காக நம்ம ஒன்றும் வேற்று மனுஷங்க அவங்கள வந்து நம்ம கொன்றுடணும் அந்த மாதிரிலாம் ஒன்றும் இல்லை. சக மனுஷர் வாழ்கிறாங்க, லாங்குவேஜ் மட்டும் டிஃப்ரென்ஸ் இருக்கும்.